எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். வல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரில் மூழ்காமல் காத்த கிருபை, உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அல்லே அல்லே லூயா, அல்லே அல்லே லூயா. அக்கினியின் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. என் முடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் கிருபை ஒன்று நம்மளுக்கு போதும் பாருங்க. அவருடைய கிருபை இருந்தால் எல்லாம் நடக்கும். அவர் கிருபை இருந்தால் ஹல்லேலூயா பிரச்சனைகள் மாறும். அவர் கிருபை இருந்தால் நமக்கு போதும் பாருங்க. ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஹல்லேலூயா. ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நித்திய கிருபை. ஹல்லே ஏசாயா ஐம்பத்தி நாலு எட்டில் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். ஹல்லேலூயா. இந்த மாதிரி நித்திய கிருபையோடு அவர் என்ன செய்கிறாரு? உங்களுக்கு இறங்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்புக்கு பாருங்க, எங்கே அண்ணன் மாதிரி நினைச்ச அந்த குழியில் தூக்கி போட்டாங்க. இருபது வெள்ளிக்காசுக்காக விற்று போட்டுட்டாங்க. இங்கே வந்து சரியான கொடுமை, இங்கே சரியான ஒரு தள்ளப்பட்ட நிலைமை கூட பிறந்தவங்களால. ஆனால் அங்கே போய் பாருங்கள், போகிற இடத்தெல்லாம் கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணுறாரு பாருங்கள். அந்த கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போத்திபார் வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அங்கே கர்த்தர் நினச்சிறாரு. ஆதியாகமம் முப்பத்தி ஒம்போதில் பாருங்கள், ரெண்டாம் வசனத்தில் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பை தயவு வைத்து தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தானாம் பாருங்க. யோசேப்போட தயவு வச்சானாம் பாருங்க. ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய இறக்கம் பாரு, கிருபை. எங்கே எல்லாரும் என்ன செய்கிறாங்க? விற்று போடுறாங்க. கர்த்தர் அங்கே என்ன செய்ய தயவு கிடைக்க பண்ணுறாரு பாருங்க. அடுத்து பாருங்க, செய்யாத குற்றத்தை சிறைக்குள்ள போயிட்டாரு. கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலையுடைய தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு கிருபை அதிகமாக தரப்போகிறார். அந்த கிருபை பாருங்க அந்தந்த இடத்துல உயர்த்தி காட்டும். யோசேப்பு பாருங்க, போகிற இடத்துலலாம் அந்த கிருபை அவனை பாதுகாத்துச்சு.
எல்லாருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணிச்சு பாருங்க. கர்த்தர் உயர்த்தி காட்டினார். இன்னைக்கு அந்த கிருபை உங்கள் வீட்டுகளை ஹல்லேலூயா கர்த்தர் ஹல்லேலூயா கிருபை தரப்போகிறார். உங்கள் மேலே, உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் வீட்டில் எல்லாவற்றிலும் பாருங்கள் அந்த கிருபை. அதில் தகுதி இல்லாதவனுக்கு தான் அந்த கிருபை பாருங்க. ஹல் தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுமே கிருபை. ஹல்லேலூயா. தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை பாருங்க. ஒன்றும் இல்லாதவங்களுக்கு கிருபை. அவனை கூப்பிடும் போது கிருபை, ஸ்தோத்தரிக்கும் போது கிருபை, காலைதோறும் கிருபை புதியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சய கிருபை. வசனம் சொல்லு ஏசாயா ஐம்பத்தஞ்சு மூணில், அப்போஸ்தலர் பதிமூணு முப்பத்தி நாலில், நிச்சயமான கிருபைகளை உனக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். பாருங்க வசனம் சொல்லுது, வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளவு கிருபை உனக்கு தருவேன்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சகோதரனுக்காக ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவங்க மனைவி செபிக்க சொன்னாங்க. மரண கட்டோடு போராடிட்டு இருக்காங்க, செபிக்குன்னு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அவர் சொன்னார், பயப்படாத, வானத்துக்கு பூமி எவ்வளோ தூரம் அவ்வளோ கிருபை அந்த மகன் மேலே அனுப்புவேன். அப்போது அந்த பாவம் சாமானம் என்ன செய்யும்? மன்னிக்கப்படும். மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் பாவத்தை என்ன செய்யும்? விட்டு விலக்குவேன். கிருபையை சத்தியத்தை அனுப்பி பாவத்தை நிவர்த்தியாக்குன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. அதிகமாக அந்த கிருபை வந்துட்டுன்னு வச்சுருங்க, ஹல்லேலூயா, பாவம் மன்னிக்கப்படும் அந்த கிருபை. ஹல்லேலூயா. நீங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. கணவர் ரட்சிக்கப்படாமல், மனைவி ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். ஒரு வீட்டில் பாருங்கள், ஒரு நபர் செபித்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டை சுற்றியில் கர்த்தர் கிருபை வச்சிருப்பார். அவங்க ஜெபத்தை கேட்டு அவங்க வீட்டில் எல்லார் மேலேயும் அந்த கிருபை. ஹல்லே, பிள்ளை ரட்சிக்கப்படலையே, மனைவி ரட்சிக்கப்படலையே, கணவர் ரட்சிக்கப்படலையே புலம்பலாம். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தில் உங்கள் வீட்டில் எல்லார் மேலே அந்த கிருபை தங்கும். ஹல்லே, இந்த கிருபை ஒரு நாள் பாருங்கள் ரட்சிப்பு உண்டாகும், அவர் ரட்சிக்கப்படுவாங்க. கிருபை வேணும் பாருங்கள். கிருபை இல்லாமல் இந்த பூமியில் வாழவே முடியாது. ஹல்லேலூயா. நிர்மூலமாகாத கிருபை. நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை பாருங்க. ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் வரும் பொழுது, பொல்லாத பிசாசு வரும் பொழுது, சூழ்நிலை நம்மளுக்கு விரோதமா போராடும் பொழுது, ஹல்லேலூயா, நிர்மூலமாகாத கிருபை நம்ம கூட இருக்க போய் தான் அன்றைக்கி நம்ம நிர்மூலமாகலை. அதெல்லாம் என்ன செய்ய, நிர்மூலமாக்கி போட்டிருப்பாங்க பொல்லாத மனிதர்கள்லாம். பாருங்க, விலகாத கிருபை, உன்னை விட்டு விலகாத கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க வார்த்தை. அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார். மனுஷங்களாம் விலகி ஓடிட்டாங்க. பாடு துன்பம் துயரம் வந்த உடனே இது ஒன்றுக்கும் உதவாது.
இது கடனில் கிடக்குது, வியாதியில் கிடக்குது, ஒன்றுக்கு உதவாதுன்னு சொல்லி என்ன ஓடிடுவாங்க பாருங்க. ஆனால் விலகாத கிருபை, இன்னும் மாறாத கிருபை பாருங்க. தேவனுடைய கிருபை வரங்களும் அழைத்த அழைப்பும் மாறாதவைகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கிருபை மாறாது. மனுஷனுடைய அன்பு மாறி போயிடும், ஆனால் அவருடைய கிருபை மாறாது பாருங்க. அருமையான கிருபை, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவித சோதனை நெருக்கிய நேரங்களில் கிருபை தாங்கினதே. என் நெருக்கத்தின் நேரத்தில் நசுங்கி நான் போகாமல் கிருபை தாங்கினதே. அல்லே அல்லே லூயா, அல்லே அல்லே லூயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அதிசயமான கிருபை. ஹல்லேலூயா, அதிசயமான கிருபை விளங்க பண்ணும். ஹல்லேலூயா. அவர் அதிசயமானவர் பாருங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்து தான் இஸ்ரவேல் ஜனங்களை செங்கடல் ரெண்டாக பிளந்து என்ன செஞ்சார், கூட்டு வந்தார் பாருங்க. அவர் கிருபை அதிசயமானது. இன்னைக்கு அதிசயமான காரியங்களை அவளுக்கு இந்த மாதம் செய்வார். ஹல்ல, இத்தனை கிருபை பாருங்க, பத்து கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நித்திய கிருபை, நிச்சய கிருபை, நிர்மூலமாகாத கிருபை, விலகாத கிருபை, மாறாத கிருபை, அருமையான கிருபை, அதிசயமான கிருபை, பெரிய கிருபை, மிகுந்த கிருபை. ஹல்லேலூயா, தாங்கும் கிருபை பாருங்க. ஹல்லேலூயா, பெரிய கிருபை. ஹல்லேலூயா, மிகுந்த கிருபை. அவர் இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமை உள்ளவர் பாருங்க. தாங்கும் கிருபை. ஹல்லேலூயா. அவர் நம்மளை என்ன செய்வார்? தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார், தாங்குவார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லே. இதோ இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி அன்பு ஒரு நாளும் விலகி போகாது பாருங்க. அந்த கிருபையை நினச்சி நம்ம துதிக்கும் பொழுது காலை வேளை எழுவாங்க, கிருபையை பார்த்து நீ துதி, காலைதோறும் உடைய கிருபை புதியதியா, உடைய புது கிருபை எங்களுக்கு தாங்கப்பா, உடைய புது கிருபை தாங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புது கிருபைப்பா எங்களுக்கு தாங்கப்பா. ஒவ்வொரு நாளும் புது கிருபை தாங்கப்பா. கேளுங்க தேவனுடைய பிள்ளைகள், தாங்கும் கிருபை, மிகுந்த கிருபை, பெரிய கிருபை, புது கிருபை, மாறாத கிருபை, அருமையான கிருபை, விலகாத கிருபை, நிர்மூலமாகாத கிருபை, நித்திய கிருபை, நிச்சய கிருபை. ஹல்லேலூயா. எத்தனை கிருபை உங்களுக்கு வச்சிருக்காரு பாருங்க. ஹல்லேலூயா. ஜீவனை பார்க்கிற உமது கிருபை நல்லது.
ஹல்லேலூயா. ஹல்லே யோசேப்புக்கு பாருங்க, கர்த்தர் தயவு அந்த கிருபை இருந்தால் பாருங்க, மனுஷருடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. செபிச்சுட்டே போங்க எங்கே போனாலும், அப்பா எனக்கு தயவு கிடைக்க பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. அந்த கிருபை பாருங்க தயவு கிடைக்க பண்ணும். யோசேப்புக்கு பாருங்க, ஒன்றுமே இல்லை, சரக்கில் கிடக்காரு, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் கிருபை இருக்குது பாருங்க. நேற்று வரைக்கும் சிற வஸ்திரம், அல்லேலூயா, இன்னைக்கு ராஜ வஸ்திரம். கிருபை இருந்தால் பாருங்க அப்படி தான் உயர்வு. கிருபை இருந்தால் ஒரு செகண்டில் வியாதி சுகமாயிரும். கிருபை கிருபை, எனக்கு கிருபை வேணும்னு கேளுங்க தேவ பிள்ளைகளே. கிருபை பாருங்க, எந்த நிலைமையில் இருந்தாலும் அது உயர்த்தி காட்டும். சின்னவனாயும் சிறிய பலத்த ஜாதி மாவான். அந்த கிருபை வந்துட்டா பாருங்க, அல்லேலூயா, அவருடைய கிருபை இறங்கிட்டா நம்மளுக்கு போதும். அதில் அது பாதுகாக்கும். அல்லேலூயா. அது அடுத்தவங்களையும் பாருங்க, நம்மகிட்ட இருந்து போய் அவங்களையும் வாழ வைக்கும் அந்த கிருபை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதி இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தா, இன்னும் தேவை கிருபை தாங்கன்னு சொல்லி கேளுங்க தேவை பிள்ளைகளே. என் பிள்ளைக்கு கிருபை கொடுங்க, என் கணவனுக்கு கிருபை அனுப்பும், என் மனைவிக்கு அனுப்பும், என் வீட்டுக்கு அனுப்பும். நான் இந்த மாதம் போகிற வர்ற இடத்துலலாம் உங்களுடைய கிருபை எங்களுக்கு அதிகமாக ஊற்றுங்கப்பா, என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருங்க. அல்லேலூயா. வானத்து பூமி எவ்வளோ தூரம் அவ்வளவு கிருபை, புதிய கிருபை. அல்லேலூயா. தாங்கன்னு சொல்லி கேளுங்க தேவ பிள்ளை. கிருபை, அந்த கிருபை பாருங்க. நான் அடிக்கடி ஆன்ட்டு அதான் கேட்பேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா. அல்ல இல்லை, கண்டு வருமானத்தெல்லாம் பிசாசு அடித்து அடித்து போடுறான், என்கிட்ட ஒன்றுமே இல்லைப்பா, என் பிள்ளைகள் வளர்க்கலாம் எனக்கு முடியுது, நம்முடைய கிருபை எனக்கு தாரும். இந்த வியாதி வந்துட்டு, இந்த போராட்டம் இருக்குது, மந்திரவாத போராட்டம், பில்லிசூனிய போராட்டம், மக்கள் ஓயாமல் மந்திரவாதம் பண்ணுறாங்கப்பா. தான் விட்ட குழி தானே ஒரு வசனம் சொல்லுதுப்பா, எனக்கு இப்படி கிருபை தாரும், எனக்கு இப்படி கிருபை தாரும். இப்படிதான் கேட்போம் பாருங்க, அவருடைய கிருபை. ஹல்லேலூயா. ஹல்லே காலைதோறும் கிருபை புதியது பாருங்க. ஸ்தோத்திரத்தினால் கிருபை பெருகும், கூடி ஜெபிக்கும் போது கிருபை பெருகும், துதிக்கும் பொழுது கிருபை பெருகும். ஹல்லே கிருபை வேணும் பாருங்க, கிருபை வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேங்கில் பாருங்க, பெரிய பெரிய பணக்காரங்க லட்ச கணக்கில் கோடி கணக்கில் பணம் வச்சுருப்பாங்க. ஹல்லேலூயா. நம்ம நம்மள்ட்ட பணம் இல்லை. ஹல்லேலூயா. அந்த கிருபை நம்ம கேட்கும்போது அந்த கிருபை கர்த்தர் வச்சுருப்பார்.
அந்த கிருபை நம்ம குடும்பங்களுக்கு இறங்கும். அந்த கிருபை இருக்கும் பொழுது அற்புதம் நம்மளுக்கு நடக்கும், அதிசயம் நடக்கும். யோசேப்புக்கு நேற்று வர சரவஸ்திரம் இன்னைக்கு ராஜ வஸ்திரம். ஆமென். நல்ல பணம் இல்லை, அதில் உதவி செய்ய யாருமே இல்லை. ஆனால் அந்த கிருபை இருந்தபடினால கர்த்தர் அவனை உயர்த்தினார். இன்னைக்கு கிருபை கேளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை வந்துட்டா பாருங்க, நம்ம குடும்பத்தில் ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க, கிருபை தாங்க கேட்டே இருங்க. அவர் கிருபை உங்களுக்கு தருவார். மாதம் முழுதும் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார். மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுவார். உங்கள் லோனு காரியமாக நீங்கள் போங்க அப்பா, இந்த மனுஷனுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு கிருபை தாங்கன்னு கேட்டுப்பாங்க. கர்த்தர் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. டாக்டரை பார்க்க போகிறேன் ஏசப்பா, இந்த வியாதி விழு விடுதலை எனக்கு வேணும், ஹல் தயவு கிடைக்க பண்ணுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அந்த கிருபை இருந்தால் இந்த மாதம் முழுதும் உங்களுக்கு பாருங்கள், எல்லாருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுவார். யோசேப்புக்கு தயவு கிடைக்க பண்ணி உயர்த்துறது போல இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு ஹல்லேலூயா கிருபை அதிகமாய் தரப்போகிறார். கேளுங்க, கேளுங்கள், தரப்போடு, தட்டுங்கள், திறக்கப்படும். ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். மாதம் முழுவதும் கிருபை அதிகமாக கொடுங்கப்பா. கிருபை வேணும்ப்பா, புது கிருபை தாங்க, நித்திய கிருபை. ஹல்லேலூயா. நிச்சய கிருபை, நிர்மூலமாகாத கிருபை, விலகாத கிருபை, அருமையான கிருபை, அதிசயமான கிருபை, பெரிய கிருபை, மிகுந்த கிருபை, தாங்கும் கிருபை. இப்படியாய் தகப்பனே எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு வீட்லேயும் அந்த கிருபை கொடுங்கப்பா. கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே ஊற்றுங்கப்பா. அந்த கிருபை வந்தால் பிள்ளை ரட்சிக்கப்படுவாங்கப்பா. அந்த கிருபை வந்தால் ஆசீர்வாதம், அந்த கிருபை வந்தால் உயர்வு, அந்த கிருபை வந்தால் எல்லாருடைய கண்கள் தயவு கிடைக்க பண்ணுவீங்கப்பா. அல்ல எஸ்தர் ராஜாத்திக்கு ஆமே ஆகாஸ் ராஜாவுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணீங்கப்பா. கிருபை இருக்க போய் தயவு கிடைச்சிச்சுப்பா. அல்லேலூயா. ராணியாய் கர்த்தரை உயர்த்தினீங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. அதே மாதிரி ஏசப்பா நீ ஒவ்வொருடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவையான கிருபையை அனுப்புங்கப்பா. வானத்துக்கு பூமிக்கு எவ்வளோ தூரம் அவ்வளவு கிருபை கொடுங்க. அவ்வளவு கிருபை இறங்கட்டும், இறங்கட்டும். கிருபை, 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 கிருபை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதம் ஆமென் செபாவி ஊற்றுங்கப்பா. அதிகமாக நம்முடைய பிள்ளைகள் செபிக்க வைங்க. ஒரு மணி நேரமாவது செபிக்க வைங்க இசப்பா. ஒரு ஜெபாவி ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஊற்றுங்க. வேலை ஸ்தலங்களில் ஹல்லேலூயா உடைய அக்கினி இறங்கட்டும். ஆமென். பிள்ளைகள் போக்குவரத்தில் அக்கினி இறங்கட்டும். ஆமென். ஆக்சிடென்ட் ஆவி, விபத்து, ஆபத்து எதுவும் வராதபடி, தீங்கு தொடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. கிருபை அனுப்பும், கிருபை அனுப்பும். ஹல்லேலூயா. உடைய கிருபை, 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 கிருபை இந்த மாதம் முழுவதும் கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்தை கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஹல்லேலூயா. உடைய கிருபை ஒன்றே போதும் ஐயா. ஹல்லேலூயா. என் கிருபை உனக்கு போதும். எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டும் ஒடிந்து நீ போவதில்லை. அம்மேனப்பா. கிருப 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 அனுப்பும், கிருபை அனுப்பும், கிருப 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 கிருப. ஒவ்வொரு வீட்டில் இந்த கிருபை, அந்த கிருபை இறங்கட்டு, தாங்கும் கிருபை இறங்கட்டியா. அல்லேலூயா. மிகுந்த கிருபை, புதிய கிருபை கொடும், புதிய ஆசீர்வாதம், புது வழி திறக்கப்படட்டும். இந்த மாதம் மந்திரமோ தந்திரமோ செயல்படக்கூடாது, பொல்லாத மக்கள் செயல்படக்கூடாது. ஒவ்வொரு குடும்பத்திலும் அதிசயம் நடக்கட்டும். அதில் மூடிய கதவு, மூடின கதவு திறக்கப்படட்டும். அல்லேலூயா. நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி. சூழ்நிலை எல்லாம் நீ சாதகமாய் மாறட்டும் இந்த மாதம் இயேசப்பா. அதிசயம் நடக்கட்டும், அதிசயமான கிருபை அல்ல அதிசயங்களை கொண்டு வரட்டும். அல்ல பெரிய கிருபை, பெரிய காரியங்களை செய்து கொடுங்க. மிகுந்த கிருபை, மிகுந்த காரியங்களை செய்யுங்கப்பா. தாங்கும் கிருபை உம்முடைய பிள்ளை தாங்குங்க இயேசப்பா. விலகாத கிருபை, எல்லாரும் விட்டு விலகி போயிட்டாங்கப்பா. உம்முடைய பிள்ளை விலகாத கிருபைப்பா, நிச்சய கிருபைப்பா, நித்திய கிருபைப்பா கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. நாள் முழுதும் பாதுகாத்துக் கொள்வது, மாதம் முழுதும் பாதுகாத்துக் கொள்ள வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.